ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சங்கடஹர சதுர்த்தி, அங்காரக சங்கடஹர சதுர்த்தி, அதாவது அங்காரகன் என்பது செவ்வாய். இப்போ வருகிற செவ்வாய்க்கிழமை என்று சங்கடஹர சதுர்த்தி. எனவே அது மிகவும் விசேஷம் வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை வருவது அங்காரக சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுவார்கள். அங்காரகன் என்பது செவ்வாய். கிரகங்களில் செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இந்த தினத்தன்று வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கிவிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த செவ்வாய்க்கிழமையில் வருகிற சதுர்த்திக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமை என்று அந்த விநாயகரை வழிபட்டால் நம்முடைய துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும். ஒரு நல்ல யோகம் தரும், கோடீஸ்வர யோகம் தரக்கூடிய ஒரு சதுர்த்தி தான் இந்த அங்காரக சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய என்னென்றால் விநாயகர் வழிபாடு தான் மிக முக்கியம். மேலும் அன்று பார்த்தால் திருவோணம் பெருமாளுக்கு உரிய தினம், பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய ஒரு தினம். ஆக இரண்டு மாபெரும் விசேஷங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அங்காரக சதுர்த்தி ஒன்று, திருவோண விரதம், இரண்டுமே மிக முக்கியமானது. விநாயகர் யார் என்றால் நம்முடைய விக்னங்கள், விக்னங்கள் என்றால் கஷ்டம், நம்முடைய கஷ்டங்களை போக்குபவர் தான் விநாயகர். எனவே தான் அவர் விக்னேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். நம் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைப்பவர். அன்றைய தினத்தில் நாம் வழிபட்டால் நம்ம சங்கடங்கள் எல்லாம் தீரும். எனவே தான் சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கிறார்கள். அதன் பிறகு நாம் பார்த்தோமானால் எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் சரி, எந்த ஒரு Poojai செய்தாலும் சரி, முதலில் என்ன செய்வோம்? அந்த விநாயகர் பெருமானுக்கு தான் நாம் Poojai செய்வோம். விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு தான் மற்ற தெய்வங்களை வழிபடுவது ஒரு வழக்கமாக உள்ளது. எனவே தான் விநாயகர் முதல் தெய்வம். எனவே இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அந்த விநாயகர் வழிபட்டு வருவது மிகவும் நல்லது. ஏனென்றால் சங்கடஹர சதுர்த்தி, அங்காரக சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. மேலும் இந்த செவ்வாய்க்கிழமை வருவது செவ்வாய் பகவானின் தோஷம் ஜாதகத்தில் இருக்கும், இவையெல்லாம் தீரும். திருமண தடைகள் இருந்தால் கூட இன்றைய தினம் நாம் வழிபட்டோமானால் எத்தனையோ சதுர்த்தி வரும். ஆனால் செவ்வாய்க்கிழமை வருவது என்பது மிகவும் அபூர்வம். எனவேதான் இன்றைய தினத்தில் செவ்வாய்க்கிழமை என்று அந்த விநாயகர் வழிபட்டால் தோஷங்கள், திருமண தடைகள் எல்லாமே நீங்கும். மேலும் இந்த வியாபாரத்தில் தடங்கள் இருக்கும், அதாவது வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்கும், தொழில் கூட சரியாக நடக்காது, மனசுலாம் கஷ்டமாக இருக்கும். இவையெல்லாம் போகணும்னா அந்த வருகிற செவ்வாய்க்கிழமை என்று, இந்த அங்காரக சதுர்த்தி என்று நாம் விநாயகரை வழிபட்டால் எல்லாமே நீங்கிவிடும். என்ன செய்யணும் என்றால் ஒன்றுமில்லை. அதிகாலையில் இருந்து எழுந்து நீராடி விட்டு வீட்டில் Poojai அறைக்கு சாமி படத்துக்கு பூவெல்லாம் வைத்து பொட்டு வைத்து அந்த விநாயகர் வழிபட்டாலே போதும். அதன் பிறகு சாயங்காலம் கோயில்களில் அபிஷேகம் நடக்கும். சங்கடகர சதுர்த்தி என்றால் சாயங்காலம் தான் அபிஷேகம் நடக்கும். சுக்குல சதுர்த்தி என்பது அமாவாசை முடிந்த பிறகு வருவது, அது காலையில் நடக்கும். எனவே சாயங்காலம் அந்த விநாயகர் கோயிலுக்கு சென்று அந்த அபிஷேக ஆராதனை எல்லாம் கண்டு கழித்து விட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் நம்முடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். மிகவும் மங்களங்களை தரக்கூடியதுதான் இப்போ வருகிற அந்த அங்காரக சதுர்த்தி. மிகவும் வாழ்க்கையில் மங்களமான காரியங்களை தரக்கூடியது, கோடீஸ்வர யோகம் தரக்கூடியதான் இந்த வருகிற சங்கடகர சதுர்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்க. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவந்து.